தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருவள்ளூர் மாவட்டம் Pazhaverkadu மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள இறைச்சி கடைகளில் இருந்து மாமிச கழிவுகள் சாலையில் கொட்டப்படுகிறது. அதை சாப்பிட வரும் நாய்கள் தெருக்களில் சுற்றித் திரிகின்றன. மாமிச கழிவுகளை கொட்டும் போது நாய்கள் சண்டையிட்டுக் கொள்வதுடன் அவ்வழியாக செல்பவர்களையும் கடிக்கப் பாய்கின்றன. குளத்துமேடு பகுதியில் நேற்று பதினைந்து பேரை நாய்கள் கடித்தன. இதில் ஐந்து பேர் சிறுவர்கள். அனைவருக்கும் Pazhaverkadu அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. நாய் தொல்லை பற்றி பலமுறை புகார் அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத நிலையில் தற்போது ஒரே நாளில் பதினைந்து பேரை நாய்கள் கடித்த சம்பவம் Pazhaverkadu மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாய்களின் பெருக்கத்தை கட்டுப்படுத்தவும் பொது இடங்களில் இறைச்சி கழிவுகள் கொட்டப்படுவதை தடுக்கவும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வலியுறுத்துகின்றனர்.